இப்போ நான் இருக்கிற வயல் வந்து மாப்பிள்ளை சம்பா. இதுக்கு தான் சூழ் வச்சிருக்கு. நியாயமாக இதுக்குள்ளே நடக்கக்கூடாது தான். எல்லாமே காடு. உள்ளேருந்து கரும்பு காட்டுக்குள்ளேருந்து வர மாதிரி வரேன் நான் வெளியில். இந்த வயல் வந்து மாப்பிள்ளை சம்பா வருஷ நடவு போட்டிருக்கோம். ஒரு ஏக்கருக்கு இதனுடைய விதை வந்து 6 கிலோ போட்டோம். அதில் தான் இந்த விளைச்சல். என்னோடய உயரம் நல்லாயிருக்கு. என்ன இப்போ பாருங்கள், மேகம் கூடி மழை வர மாதிரி இருக்குது. இப்போ தான் மகரந்தம் சூழ் கொண்டிருக்கு. இது நல்ல சூழ் கொண்டால் தான் நல்ல மகசூல் கிடைக்கும். மகசூல் கிடைக்கணும்னா மகரந்தம் சூழ் கொள்ளணும். மழை அதுக்கு பெய்யாமல் கருணை செய்யணும். மழை பெய்தால் கருணைன்னு சொல்லுவோம். இந்த நிலையில் மழை பெய்யாமல் இருந்தால் விவசாயிக்கு பெரும் உதவியாக இருக்கும். இயற்கைக்கு காப்பாற்றும் நம்பிக்கையோடு நன்றி.